சப்ஸ்கிரைபர் மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கல மிகவும் மன மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்கிப் பண்ணிடாங்க, ஸ்கிப் பண்ண உங்களோட வாழ்க்கையிலே மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து முடியும். அதாவது ஜப்பானை சேர்ந்த ஒரு வௌவாலினமான பிலிஸ்டேல் என்ற ஒரு வௌவாலினத்தால் தான் இந்த வைரஸ் வந்து பரவி கொண்டு வருது. இந்த வௌவாலால் எங்கே பரவிக்கிட்டு வருது, எப்படி பரவிக்கிட்டு வருது அந்த ஃபுல் வீடியோலையும் பார்ப்போம். இந்த வைரஸ் ஆனது வந்து சீனாவில் தான் திரும்பவும் பரவி கொண்டிருக்கு. இதை யார் கண்டுபிடிக்காங்கண்டா, சீனாவில் நச்சுவியல் ஆய்வு மையத்தின் தலைவரான சி சாங்லி என்ற ஒரு நபர், அதாச்சும் அந்த குழுவின் தலைவரால் தான் வந்து அந்த குழு நடத்தின ஆராய்ச்சியில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வைரஸ் வந்து இப்போ தற்போதைக்கு 2025 2ஆம் மாதம் 22ஆம் தேதி தான் இந்த நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. வெளியான நான் உங்களுக்கு அப்டேட் தரேன். இந்த வைரஸுக்கான மாற்று மருந்து இதுவரையும் கண்டுபிடிக்கப்படலை. இந்த வைரஸ் வந்து HKU5 அந்த நேமுடைய இந்த வைரஸ் வந்து மிகவும் ஒரு கொடிய வைரஸாக பரவி கொண்டு வருகிறது. வைரஸால் வந்து என்னென்ன பாதிப்பு ஏற்படுமெண்டா, உடல் உறுப்பு பாதிப்பு, அடுத்து இரத்த அழுத்தம், அடுத்து இரத்த சோகை, அடுத்தது சுவாச மண்டலம் பாதிப்பு, இப்படியான நோய்கள் வந்து அதாச்சும் இப்போ புதுசாக ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கிற HKU5 என்ற வைரஸால் இவ்வளோ பாதிப்பு வருது. வூஹானில் இருக்கிற நச்சுவியல் ஆய்வு மையத்திலையும் வந்து ஆராய்ஞ்சிருக்காங்க. ஜி ஜாங்லி அவரும் அவர் ஆய்வுக்குழுவினரும் ஆராய்ஞ்சிருக்காங்க. இப்படியான யூஸ்ஃபுல்லான தகவல் பார்க்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம்.